பாசத்திற்கும் மதுரை நகரினுடைய அன்பிற்கு பெரிதும் பாத்தியப்பட்ட எங்களது மாவட்ட கோ தளபதி அவர்களை உங்களின் சார்பாக கரவொலியோடு வாழ்த்த அன்போடு அழைக்கின்றேன்.
என்னுடைய அருமை சகோதரர், எங்களுடைய கழகத்துடைய தலைமை கழகத்துடைய பேச்சாளர் அன்பிற்குரிய மார்சல் முருகனுடைய நூல் வெளியீடு விழாவை கலந்து கொண்டு அதனை தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பேரன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா குன்றக்குடி ஆதீனம் பொன்னம்பலம் அடிகளார் அவர்களே, வரவேற்பை நிறுத்தக்கூடிய முனைவர் பாட்டழகர் அவர்களே, கவிபாரதி அசோக் ராஜா அவர்களே, தொடக்க உரை நிகழ்த்திய அன்பு தம்பி கார்த்திகேயன் அவர்களே, மரியாதைக்குரிய BNCT Valliappan அவர்களே, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய தலைவர் அண்ணன் ராஜசேகர் அவர்களே, மற்றும் இந்த நூல் அறிமுகப்படுத்தக்கூடிய சுந்தர ஆவடைப்பன் அவர்களே, கவிஞர் கற்பியா அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள பேரன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். மார்சல் முருகன் அவர்கள் எங்கள் தலைமை கழகத்துடைய பேச்சாளராக இருந்து கடந்த ஒரு 20-25 ஆண்டுகாலமாக என்னோடு அரசியல் பணியாற்றி வருகிறார். எந்த நேரத்திலே கூப்பிட்டாலும் என்னோடு வரக்கூடிய ஒரு நல்ல பண்பாளர். அதோடு நான் சட்டமன்றத்திலே பேசுவதற்கு இங்கே ஐயா தமிழுடைய பெருமையை உலகத்துக்கு செலுத்தக்கூடிய ஐயா குன்றக்குடி அடிகளார் அவர்கள் இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்வது, நாங்கள்லாம் அவ்வளோதான். தமிழில் 2 வார்த்தை எழுதலாம், 3 வார்த்தை எழுதலாம், அழகான வார்த்தை அதுக்கு மேலே வராது. நான் இவர்கிட்ட சட்டமன்றம் பேசுறதுக்கு நாளைக்கு பேசுறோம்னா இன்னைக்கு ஒரு 4 வார்த்தை கொடுங்கன்னு இவர் கொடுக்குற வார்த்தையை பார்த்தா அங்கே அவ்வளோதான், பூரா கைதட்டா இருக்கும். அதை இன்னொருத்தர் எழுதி கொடுத்து நான் பேசுற மாதிரி தெரிஞ்சு போகும். அதனால அது வேணாம், கொஞ்சம் சுருக்கமா லைட்டா கொடுங்க, நான் பார்த்து பேசிக்கிறேன். அப்புறம் இவர் கொடுக்குறத 4 8 வரி கொடுத்தாருன்னா 4 வரியாக்கி நானா 2 வரியை சேர்த்து போட்டுக்கிறேன். ஏன்னா அது நல்லா தெரிஞ்சு போகும். இது தமிழ் வந்து இது யாரோ ஒரு கவிஞர் எழுதி கொடுத்துருக்காரு, இது வந்து பேசுறாருன்னு வந்துடும். அது ஒரு நாள் அதோட தலைவரோட என்ன செஞ்சாரு, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் முதல் ஆரம்பிச்சார். தலைவரை புகழ்ந்துக்கிட்டே வர்றார். அவரும் ஒரு 7-8 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் 10 நிமிஷம் கொடுப்பாங்க, ரொம்ப போனா 15 நிமிஷத்துல நிப்பாட்டி விடுவாங்க. ஒரு 7-8 நிமிஷம் ஆனோட தலைவர் எந்திரிச்சு, போதும், நீங்க போனது போதும், உங்களுடைய தொகுதியோ அல்லது குறையில சொல்லுங்கன்னு சொல்லி உட்கார்ந்தாரு. திரும்ப அவர் எழுதி கொடுத்தாரு அவர்கள் கவிஞர், அதை முடிக்க முடியல அவரால். திரும்ப அது முழுசாவே முடிச்சுட்டாரு. எல்லாரும் சிரிச்சு அது மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு நான் முருகன் அடிக்கடி சொல்லுவேன். கொஞ்சம் சுருக்கமா 4 வார்த்தை நான் பேசுற மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்களுக்கு வர்றது அவ்வளவுதான் வரும். இப்ப ஐயா பேசுறாருன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அவர் கூட்டத்தில் கேட்டிருக்கேன். அவர் உணர்ச்சிகரமான ஒரு பேச்சு, தமிழ் அருவி மாதிரி வரும். அது எல்லாத்துக்கும் வராது. எங்களுக்கு நாலு இடத்துக்கு போக முடியும். ரோடை பார்ப்போம், கக்கூசை பார்ப்போம், ரெண்டு கன்னடத்தை பார்ப்போம், இது நாலு பேருக்கு உதவி செய்வோம், அதான் செய்ய முடியும். இது எல்லாத்துக்கும் வரக்கூடியது இல்லை. அந்த வகையில நம்மளுடைய கவிஞர் மார்ஷல் முருகன் அவர்களுக்கு இயற்கையாக நல்ல ஒரு தமிழ் வளம் இருக்கிறது. அந்த அதோடு அவருக்கு நான் ஒரு சொன்னார், ஆஸ்பத்திரியில் இருந்தார்கள். அதெல்லாம் எங்க கடமை. இப்படி ஒரு தமிழ் கவிஞர்களை பாராட்டி அவர்களை வாழ வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கடமை. அந்த கடமையை தான் செஞ்சிருக்கிறத தவிர நான் ஒன்றும் அதிகப்படியா செய்யலை என்பதை சொல்லி இந்த நல்ல நேரத்தில் நான் சென்னைக்கு செல்வதால் அவரை பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.